சிக்கன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கனை எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்து கிரைண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு தே அது அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு சோம்பு சோம்பு கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி, வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுட்டு சால்ட்டு போடணும். கடலை மாவு, கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்காக பச்சரிசி மாவு, அரிசி மாவு, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் பதம். ட்ரையாக இருக்கணும். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது, டீப் ஃப்ரை பண்ணும்போது அது வந்து எண்ணெய் வந்து தெ தண்ணியினால் தெறிக்கும், நிறையா இதாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி போட்டுக்கணும். கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு காரத்துக்காக கொஞ்சம் கலருக்காக காஷ்மீரி சில்லி போட்டு எடுத்து, அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை காய வச்சு பக்கோடா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டு செய்யணும். சிக்கன் பக்கோடா இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்குல்ல, ஸோ இதில் வந்து சிக்கன் பக்கோடா வித் டீ, இல்லைன்னா சிக்கன் பக்கோடா ரசம் ரைஸோடு வச்சு சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்ச் பேட்சாக பொ பொரிச்சு எடுக்கணும். ரெண்டாவது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். Because மற்ற பக்கோடானா சீக்கிரம் வெந்துடும். இது வந்து சிக்கன் பக்கோடானால இது வந்து வேகிறது கொஞ்சம் டைம் ஆகும். ரொம்ப ஸ்பீடில் வச்சா கருகிரும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக பொரிச்சு எடுக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. Please try it out your home. Subscribe and support guys. நல்லா இந்த வெயில் இந்த மழைக்கு ட்ரை பண்ணுங்கள். Thank.